உளம், ஆன்மா. ஐம்பொறியை ஆண்டு, எது? கண்ணு காது மூக்கு வாய் போன்ற, டே இதை பாரு, அதை கேளு, இதை சாப்பிடு அப்படின்னு ஆட்சி செய்து ஐம்பொறியை ஆண்டு அவற்றுக்குரிய அவவற்றுக்குரிய புலன்களிமே செல்லுமாறு ஏவி. நானும் சொல்லிகிட்டே இருக்கிறேன், சித்தாந்த உட்காந்துட்டு அங்கேயும் போயிட்டு இருக்கிறேன், கம்னு உட்கார் அப்படி ரெண்டு கொட்டு கொட்டி கம்னு உட்காரு அப்படின்னு உட்கார வைக்கிற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அதனால் ஐம்பொறிகளை ஏவி, அப்புறம் அங்கு அரசாய் புருவ நடுவில் லாடத்தானத்தில் அரசாட்சிக்குரிய மண்டபத்தில் வீற்றிருந்து. ஏன் நமக்கான சிம்மாசனம் இங்கே தான் இருக்குது, நமக்கான அரசவை இதுதான். இங்கே ஏறி உட்கார்ந்தோம்னா 5 அமைச்சர் வந்து நிற்பான், அரசே என்ன செய்ய வேண்டும்? எது 5 4 அமைச்சர், ஏவலாளிகள் 5 பேர், 5 பேர் ஏவலாளி, கண்ணு காது மூக்கெல்லாம். அமைச்சர் யார்? மனம் புத்தி சித்தம் அகங்காரம். அப்போ நாம தான் ராஜா, நமக்கு 4 மந்திரி, 5 ஏவலாளி, பாடி கார்டு எப்பவுமே கூடவே நிற்பாங்க. நீங்கள் ஏவலாட்கள் இன்னும் நிறையா இருக்கிறாங்க, மொத்தம் 5 பேர் ரொம்ப முக்கியமான மெய்க்காவலர்கள், பாடி கார்ட்ஸ். இப்போல்லாம் பார்த்தோம்னா நமக்கு அப்படியே அப்பா அப்படியே இந்த பிரதமர் முதல் உலா போகிற மாதிரி நாமளும் உலா போயிட்டுருக்குறோம். 5 பேர் இருக்கிறோம், 4 பேர் இருக்கிறோம், நாமளும் ராஜா மாதிரி ஏறி உட்காந்து பவனி போய் கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு நினச்சா கொஞ்சம் தூக்கம் வராது. அதுக்காகத்தான், வேற என்ன இல்லைங்களா? நம்ம ராஜா மாதிரி இருக்கிறோம்னா கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கும் இல்லையா? அதான். எனவே அரசராய் அத்தானி மண்டபத்தில் வீற்றிருந்து, என்ன அழகாக பொருத்துறாங்க பாருங்க. எனவே லாடத்தானத்தில் அரசாட்சிக்குரிய மண்டபத்தில் வீற்றிருந்து ஏவலாளர்களை அவரவர்க்குரிய பணிகளில் ஏவிவிடும் மன்னனைப் போல நிற்ப இருத்தலால். சரி, ஐம்பொறிகள் உள்ளம் அறியாவா. இந்த கண்ணு காது மூக்கு போன்ற கருவிகள் ஆன்மா என்கிற உள்ளத்தை அறிவதில்லை. அதான் அவ்வாறு ஏவ பெற்ற ஐம்பொறிகள் தம்மை செலுத்தும் ஆன்மாவை அறிய மாட்டா. சரி, இது ஒரு செய்தி நமக்கு தெரிஞ்சு. அடுத்தது, ஐம்பொறிகள் காணாதேல், கண் காணலனா செவி கேட்கலனா, ஐம்பொறிகள் காணாதேல் ஆன்மா ஐம்பொறிகள் வழியாக அறியாது ஆயின். நீங்கள் கண்ணு தெரியலன்னா, கண் இல்லைன்னா பார்க்க முடியாது, காது இல்லைன்னா கேட்க முடியாது. அப்போ ஆன்மா கண்ணின் வழியாக காணுகிறது, செவி வழியாக கேட்குது. அப்போ இந்த பொறி இல்லைன்னா உயிருக்கு என்ன இல்லை? அறிதல் இல்லை. பொறிகள் ஆன்மா இல்லைன்னா செயல்படாது, ஆன்மாவோ பொறி இல்லைன்னா அறியாது. ரெண்டு எவ்வளோ வித்தியாசம்னு பாருங்க. இது இருந்தால் தான் அது செயல்படும், இது செயல்பட்டால் தான் இது அறியும். அப்போ உயிர் அறிவதற்கு கருவி வேண்டும், கருவி செயல்படுவதற்கு உயிர் வேண்டும். சரி, இந்த ரெண்டையும் கூட்டுறக்கு ஒரு ஆள் வேணும்.
ஏன்? இது தானா அது கூட கூடாது, அது தானா இது கூட வந்து கூடாதுங்க. அதுதான் இறைவன் உபகாரம். முன்ன சொன்னோம் இல்லைங்களா? ஆன்மா அவற்றுக்குரிய வினைப்பயன்களை அறிந்து அவற்றின் மீது மனம் செல்லுமாறு, விடயங்கள் மீது மனம் செல்லுமாறு செலுத்துதுன்னு படிச்சுமா இல்லையா? அப்போ இன்றைக்கி உட்காந்து இன்றைக்கி என்ன பாவம் என்ன புண்ணியம் கணக்கெடுத்து பார்ப்பார். இவனுக்கு இன்ன புண்ணியம் இருக்குது, சரி இவனை உட்கார வச்சு புருவ மத்தியில் உட்கார வச்சு டேய் வகுப்பு நடக்குது நாள் வரங்கிறதுக்கு போ அப்படின்னு அனுப்பிச்சுட்டா வந்து உட்காந்துட்டோம். இந்நேரம் கொஞ்சம் வேறு வேணையும் ஏதாவது இருந்ததுன்னா என்ன நினைப்பார், அதுக்கு தக்கவாறு டேய் அங்கெல்லாம் போகாத, நான் நாளைக்கு போய்க்கலாம், நாளைக்கு ஒரு வகுப்பு இருக்குதாம்மா, நாளைக்கு போய் கேட்டுக்கலாம் விடு அப்படின்னு நாளைக்கு டைவர்ஸ் இன்றைக்கி மாற்றி விட்டா என்ன பண்ணுவோம், வேறு பக்கம் போய் உட்காந்துருப்போம். அப்போ ஒவ்வொரு நாளும் நடக்குது. நீங்கள் நினச்சிட்டீங்க நாம தான் நான் நினச்சேன் நடக்குது, நான் நினச்சேன் நடக்குது. நீங்கள் செஞ்ச பாவம் புண்ணியம் இருக்குது, அதை இறைவன் செயல்படுத்துகிறான். அவன் அதை செலுத்தத்தான் உங்கள் அறிவு செயல்படும். அவன் செலுத்தினா தான் உங்கள் வினை செயல்படும். அவன் செலுத்தலைன்னா ஒன்றும் இல்லை. ஏன்? அறிவது கருவி தான், ஆனால் ஆன்மா செலுத்தத்தானே அறியுது. அறிவது கருவி, ஆனால் அதை செலுத்துவது ஆன்மா. அது மாதிரி அறிவது ஆன்மா, ஆனால் அந்த ஆன்மாவை செலுத்துவது யார்? அவன்லாம் செலுத்துறான். இதுதாங்க இந்த இடத்துல சொல்லப்பட்ட செய்தி தான். பாருங்க, அவை போல அது காணாதே. எனவே ஐம்பொறிகள் வழியாக அறியாதாயின் காணாது, ஒன்றையும் அறியாது. காணும் உளம் காணாதேல் சொல்றார். அறியும் தன்மையுள்ள ஆன்மா பொறிகளுடன் ஒற்றித்து நின்று அறியாதாயின் கண் காணா செவி கேளா. ஆன்மா காணாதாயின், ஆன்மா அந்த கருவிகளோடு கூடவில்லை என்றால் கண் இருக்கும் காட்சி நிகழாது, செவி இருக்கும் கேட்டல் நிகழாது. அதான் சொல்றார், கண் காணா செவி கேளா. எனவே கண் காண மாட்டா, செவிகள் கேட்க மாட்டா. ஆன்மாவும் பொறிகளும் ஒன்று மற்றொன்றை இன்றியமையாதன. ஆன்மாவும் பொறிகளும் ஒன்று மற்றொன்றை இன்றியமையாதன என்பது புலனாகிறது. கண் முதலான கருவிகளுக்கு உயிர் வேண்டும், உயிருக்கு ஐம்பொறிகள் வேண்டும். இதுக்கு அது துணை வேணும், அதுக்கு இது துணை வேணும். ரெண்டுக்கும் சேர்த்து கூட்டி வைக்கிறதுக்கு ஒரு துணை வேணும், தோன்றா துணை ஒன்று வேணும்.